மனிதர்களே, செல்லாத காசிலும் செப்பு இருக்கும் என்பார்கள். யாரையும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே கடுமையான சண்டை வாக்குவாதம் முற்றிவிட்டது. நீ எல்லாம் இருந்து என்ன ஆகப் போகிறது? ஒரு வேலைக்கும் லாய்க்கில்லாமல் இருப்பதை விட ஒளிந்து தொலை என்று ஆவேசமாக திட்டிவிட்டு அலுவலகத்துக்கு சென்று விட்டார் கணவர். இத்தனைக்கும் இருவரும் காதல் திருமணம் புரிந்தவர்கள். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லக்கூடியவர்கள்தான். கணவனின் மலக்குடக்கம் அப்படி பேச வைத்து விட்டது. வீட்டில் நடக்க இருக்கும் விபரீதம் புரியாமல் அவர் பணியில் ஆழ்ந்து விட்டார். மாலையில் அலுவலகம் முடித்து வீடு திரும்பிய போது தெருவில் இருக்கும் சிறுவர்கள் வீட்டு வாசலில் அமர்ந்து கொண்டு மண்ணை கொட்டி விளையாடி கொண்டிருந்தனர். வீட்டு கதவு ஆவென திறந்து கிடந்தது. வீட்டில் இருக்கும் நாய்கூண்டு காலியாக இருந்தது. திகைப்போடு வீட்டுக்குள் நுழைந்த கணவன் கலோபரம் நிகழ்ந்ததற்கான அறிகுறிகள் தென்பட்டன. தொலைக்காட்சியில் கார்ட்டூன் நிகழ்ச்சி சத்தமாக அலறிக் கொண்டிருந்தது. விளக்கு ஒன்று கீழே தள்ளிவிடப்பட்டிருந்தது. தரை விரிப்பு ஒரு சுவரின் அருகே ஒழுங்கின்றி கிடந்தது. அறை முழுவதிலும் விளையாட்டு பொம்மைகளும் பல்வேறுபட்ட துணிகளும் இறைந்து கிடந்தன, அங்கொன்றும் இங்கொன்றுமாக. சமையலறைக்குள் மெதுவாக எட்டி பார்த்தார். சாமான் கழுவும் தொட்டியில் பாத்திரங்கள் நிறைந்திருந்தன. மேடையில் காலை சிற்றுண்டி சிதறிக் கிடந்தது. குளிரூட்டும் பெட்டியின் கதவு அகலமாக திறந்திருந்தது. அதில் இருந்த நாய்க்கான உணவு தரையில் சிந்தியிருந்தது. மேஜையின் அடியில் ஓர் உடைந்த கண்ணாடி டம்ளர் இருந்தது. பின்கதவின் அருகில் ஒரு மணல் மேடு காணப்பட்டது. ஏதோ நடந்திருக்கிறது. மதிய உணவு வேளைக்கு முன்பே தன் மனைவிக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது என்று உள்மனம் சொன்னது. கணவருக்கு படபடப்பு அதிகமானது. ஹாலை ஒட்டியிருந்த குளியலறையை நோக்கி திரும்ப அங்கும் அதிர்ச்சி காட்சிகள். உள்ளே சொட்டும் தண்ணீர் சொட்டும் சத்தம் மேலும் நிசப்தத்தை திகிலாக்கியது. கதவை தாண்டி வெளியே வந்து தண்ணீர் குட்டை போல் தேங்கி கிடந்தது. கதவை தாண்டி வெளியே வந்து தண்ணீர் குட்டை போல தேங்கி கிடந்தது. ஈரத்துண்டுகளும் தண்ணீரில் ஊறி போயிருந்த சோப்பு கட்டியும் மேலும் பல விளையாட்டு பொம்மைகளும் குளியலறை தரை முழுவதும் சிதறி கிடந்ததை கண்டார் அந்த கணவர். மைல் கணக்கில் நீளமான டாய்லெட் காகிதம் ஓரத்தில் குவியலாக கிடந்தது. கண்ணாடியின் மீதும் சுவர்கள் மீதும் பற்பசை பூசப்பட்டிருந்தது. டாடி என்ற குரல் கேட்டு திடுக்கிட்ட கணவர் தனது ஒன்றரை வயது மகன் பேஸ்டை வெளியே பிதுக்கி விளையாடி கொண்டிருப்பதை கணித்து அவனை அவசரமாக தூக்கி ஆழ்ந்த முத்தம் கொடுத்து அணைத்து கொண்டார். கண்களில் நீர் பொங்கியது. மனைவிக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்திருக்குமோ என்ற பீதியுடன் அவளை தேடினார். படுக்கையறையை நோக்கி பார்வையை திரும்ப அவசரமாக அதன் கதவை திறந்தார். உள்ளே முதுகுக்கு தலையணை கொடுத்து ஒய்யாரமாக சாய்ந்திருந்த அவரது மனைவி ஏதோ ஒரு புத்தகத்தை படித்து கொண்டிருப்பதை பார்த்தார். பார்த்த உடனே ஸ்வீட்டி என்றார். உலர்ந்த நாக்குடன் அவரை பார்த்து புன்னகை புரிந்த மனைவி எப்போ வந்தீங்க என்று கேட்டாள். அதிர்ச்சியிலிருந்து மீளாத கணவர் இன்று வீட்டில் என்னதான் நடந்தது என்று கேட்டார். மறுபடியும் சிரித்த மனைவி, வீட்டில் என்னதான் வெட்டி முறிச்சியோ என்று அலுவலகம் முடிந்து வந்தவுடன் நீங்கள் கேட்பது வழக்கம். இன்று நான் ஒன்றும் வெட்டி முறிக்கவில்லை, அதுதான் இன்று நடந்திருக்கிறது என்று கூறினாள். மறுபடியும் சிரித்த மனைவி, வீட்டில் என்னதான் வெட்டி முறிச்சியோ என்று அலுவலகம் முடிந்து வந்தவுடன் நீங்கள் கேட்பது வழக்கம். இன்று நான் ஒன்றும் வெட்டி முறிக்கவில்லை, அதுதான் நடந்திருக்கிறது என்று கூறினாள். மனிதர்களே, செல்லாத காசிலும் செப்பு இருக்கும் என்பார்கள். யாரையும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. இயல்பாக சில விஷயங்கள் நடந்து கொண்டிருப்பதாலேயே அவற்றை கணக்கில் எடுத்துக்கொள்ளாத குணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். மனைவி என்பவள் கணவனுக்கு சமமாக பொருளாதாரத்தில் சம்பாதிக்கவில்லை என்றாலும் கூட கணவனுக்கு சமமான பல வேலைகளை வீட்டிலேயே செய்து கொடுக்கிறார். அதனாலேயே கணவன்கள் வெளியே அமைதியாக சென்று நல்லபடியாக வீடு திரும்புகிறார்கள். ஆகவே கணவன்மார்களே, உங்களது மனைவிக்கும் முக்கியத்துவம் கொடுங்கள். அவர்கள் சொல்லும் வார்த்தைகளையும் புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் செய்யும் வேலைகளையும் புரிந்து கொண்டு அவர்களுக்கு உறுதுணையாக இருங்கள். நன்றி.